புனித அல்போன்சாவின் வாழ்க்கை வரலாறு. புனித அல்போன்சா தந்தை ஜோசப் முட்டப்படத்து, தாய் மரியாம் இவர்களுக்கு குடும்பத்தில் நான்காவது குழந்தையாக பிறந்தார். இவர் செல்லமாக அன்னக்குட்டி என்று அழைக்கப்பட்டார். பிறந்து 3 மாதங்கள் ஆகும்போதே தன் தாயை இழந்தார். தம் அன்னையின் சகோதரியின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அன்னக்குட்டியை மணம் முடிக்க பலர் முன்வந்தனர். நல்லதொரு குடும்பத்தில் மணம் முடித்து வைப்பதை குறிக்கோளாக கொண்ட பெரியன்னை அன்னம்மாள் தன் செயலிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். அன்னக்குட்டி ஒரு நாள் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த போது பெண் துறவியர் அங்கு வந்து, நீ பெண் துறவியாக மாற வேண்டும் என்று கூறி மறைந்தனர். அன்னக்குட்டி சிந்தித்து பார்த்தபோது அது புனித குழந்தை தெரசாவாகத்தான் இருக்க முடியும் என நம்பினார். பெரியன்னையிடம் மறுத்து பேச துணிவில்லாத அன்னக்குட்டிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு ஆலயத்தில் நடைபெற வேண்டிய நாளும் நேரமும் குறிக்கப்பட்டது. தன்னுடைய அழகுதான் அத்தனைக்கும் காரணம் என நினைத்தாள். எனவே தான் ஒரு முடிவு எடுத்தாள். வீட்டின் பின்புறத்தில் நெற்பதரை தீயிட்டு பொசுக்க தீ மூட்டியிருந்தனர். அன்னக்குட்டியோ அதனுள்ளே விழுந்து ஆடையெல்லாம் தீப்பற்றி தலைமுடியும் கருகியது. எப்படியோ உயிர் மட்டுமே தப்பியது. 1927ஆம் ஆண்டு தூய ஆவியின் திருநாளன்று தந்தையுடன் சென்று பெண் துறவியர் இல்லம் சேர்ந்தார். 2/8/1928 அன்று புனித அல்போன்ஸ் கோரியாரின் திருவிழா அன்று அன்னக்குட்டிக்கும் 3 சகோதரிகளுக்கும் முக்காடு வழங்கப்பட்டது. இந்நாளின் புனிதரின் பெயரையே இவள் தனது பெயராக்கி கொண்டார். அன்றைய தினம் அவரது முகம் பிரகாசமாக இருந்தது. பழைய காலத்தில் பொற்கொல்லர்கள் யாருடைய வீட்டில் திருமணமோ அவ்வீட்டில் அமர்ந்து நகை செய்து கொடுப்பது வழக்கம். அதுபோன்று ஒரு விடுமுறைக்கு பெரியன்னை இல்லம் வந்தபோது வேலை நடந்து கொண்டிருந்தது. இம்முறை எப்படியும் அன்னக்குட்டியின் மனத்தை கலைத்து திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என மணமகனையும் ஏற்பாடு செய்து திருமணத்தையும் நிச்சயித்து விட்டிருந்தனர். ஓரளவு பக்குவப்பட்டிருந்த அல்போன்சா தெளிவு பெற்று பெரியன்னையிடம் தைரியமாக, நான் ஒருவருக்கு என்னை கையளிப்பதாக வாக்குறுதி கொடுத்து உள்ளேன், அதை மாற்ற இயலாது என்றார். இதை கேட்ட தாய் அதிர்ச்சி அடைந்தார்.
உறவுகளால் மட்டும் சோதனைகளை சந்திக்கவில்லை அல்போன்சா. அல்போன்சா பெண் துறவியாலும் துன்பங்களை சந்தித்தார். ஒரு சமயம் இன்னொரு கன்னியர் சபையை சேர்ந்த பெண் துறவி இல்லம் போக நேர்ந்தது. அங்கு இவருக்கு உறவினர்களில் சிலர் அங்கு இருப்பது தெரிய வந்தது. அவர்கள் இவரது முக்காடினை உருவி எடுத்தனர். ஆனால் ஏழ்மையை விரும்பிய அல்போன்சா கிளாரா இல்லத்தில் இருப்பதையே விரும்பினார். அக்காலத்தில் துறவற உடை அணிவதற்கு முன் திருமணத்திற்கு பெண்ணை ஆடை ஆபரணங்களால் மலர்களால் அலங்காரம் செய்வது போல் செய்து உலக மாயையால் அவர்கள் கவரப்படுகிறார்களா என்பதை கண்டறிந்த பிறகே துறவற உடை வழங்குவது வழக்கம். அதுபோல அல்போன்சாவுக்கும் தாய் வழியினரும் நிச்சயிக்கப்பட்டிருந்த மாப்பிள்ளை வீட்டினருமாகிய நகைகளை அணிவித்து அலங்காரம் செய்தனர். திருச்சபைக்காக தயாராக இருந்த 8 கன்னியர்களில் இவருடைய அலங்காரமே பிரமாதமாக இருந்தது. கீழ்ப்படிதல், ஏழ்மை, கன்னிமை ஆகிய 3 வாக்குறுதிகள் அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். அல்போன்சாவை திருமணம் செய்து கொள்ளும் ஆவலில் இருந்த மணமகனும் அங்கு இருந்தார். அழிந்து போகும் செல்வங்களை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு அழியாத பாடுபட்ட சிலுவையை ஏற்றுக்கொண்டார் அல்போன்சா. படிப்பு முடியும் முன் நோய்வாய்ப்பட்டார். கடுமையான இரத்தப்போக்கால் அவதிப்பட்ட அவரை எர்ணாகுளத்தில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போது இவரது அழகை கண்டு அறுவை சிகிச்சை செய்த மருத்துவரே தகாத எண்ணத்துடன் இவரை நெருங்க இவர் மருத்துவ விதிகளை மீறி தன் எதிர்ப்பை தெரிவித்தார். நோய் முற்றிலும் குணமடையாமலே கன்னியர் இல்லம் திரும்பினார். 1934 தான் முதல் முறையாக நவ சந்நியாசம் தொடங்கப்பட்டது. இவரை உடல்நிலை ஒத்துழைக்காது என்ன காரணம் காட்டி முதல் ஆண்டில் சேர்த்து கொள்ளாமல் 12/8/1935 நவ சந்நியாசத்திற்கு சேர்த்து கொள்ளப்பட்டார். மறை மாவட்ட ஆயர் வந்து பார்த்துவிட்டு ஒரு தேவதூதனை பார்ப்பது போல் இருக்கிறது என கண்ணீர் மல்க கூறினார். அல்போன்சாவை ஊருக்கு அனுப்ப வேண்டாம், மரித்தால் இங்கேயே மரிக்கட்டும் என்று சொல்லிச் சென்றார். அல்போன்சா இறைவனுக்கு நன்றி கூறினார். 12/9/1936 அன்று இவரது நவ சந்நியாசம் நிறைவு பெற்று கிளாரா மடத்தின் முழுமையான கன்னியராகினார்.
உடலில் மறைவான பகுதியில் அவருக்கு ஒரு பெரும் கட்டி வந்தது. அது புண்ணாக மாறியதால் வயிறு, கால் என உடலின் பல்வேறு பகுதிகளில் வீக்கம் தெரிந்தது. கால்களை சரியாக சேர்த்து வைத்து படுக்க முடியாத மிக கடுமையான வலியால் துடித்தார். ஒரு நாள் நள்ளிரவில் அல்போன்சா மற்ற சகோதரிகளை தட்டி எழுப்பி, சகோதரி செலினுடைய அண்ணன் குருவானவர் மரித்து விட்டார், அவருக்காக ஜெபியுங்கள், உங்களுக்கு மணி சத்தம் கேட்கவில்லையா என கேட்டதும், கன்னியர்கள் நடு இரவில் மணியடிக்க மாட்டார்கள், உங்களுக்கு இரவில் தூக்கம் வராததால் ஏதோ பிதற்றுகிறீர்கள், நீங்கள் வேண்டுமானால் ஜெபியுங்கள் என கூறிவிட்டு தூங்கிவிட்டனர். விடியற்காலையில் சகோதரி செலினுடைய சகோதரர் நள்ளிரவில் இறந்துவிட்டார் என்ற தகவல் வந்தது. அனைவரும் திக்கு முக்காட செய்தது. காலையில் அன்றாடம் திருப்பலியில் நற்கருணைநாதரை உட்கொள்ளும் அல்போன்சா ஒரு நாள் வழக்கம் போல் திருப்பலியில் வராந்தாவில் உட்கார்ந்தவாறே பங்கு கொண்டார். திருப்பலி நடைபெற்று கொண்டிருக்கும் போதே பரவசத்தின் அறிகுறிகள் தோன்றின. உடனே எழுந்து தனது அறைக்குள் சென்று படுத்து கொண்டார். வாந்தியுடன் மிக கடுமையான வலியும் தோன்றின. வழக்கமாக வருவதுதானே என எல்லாரும் நினைத்து வழக்கம்போல் இருந்தனர். ஆனால் இம்முறை இடையிடையே கண்களை திறந்து பார்த்து தன்னை சுற்றி நின்றவர்களை பார்த்து புன்னகை செய்தார். எனக்கு சகிப்பதற்கு போதிய சக்தி இல்லை, எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள், நான் சகிக்கத்தான், இது எனக்கு என்று கடவுள் தந்ததுதானே, நான் சகிக்கத்தான் வேண்டும் என்று கூறி பிறகு மணி எத்தனை என்று கேட்டார். நேரம் செல்ல செல்ல வேதனையின் அளவு கூடிக்கொண்டே சென்றது. தன்னால் சகிக்க முடியாத நிலை வந்தது. அம்மா மாதாவே என ஒருமுறை சத்தமாக அழுது கொண்டு அருகில் இருந்த வியாகுல அன்னையின் படத்தினை உற்று நோக்கினார். அப்பொழுது அவர் முகத்தில் தெய்வீக அழகும் ஒளியும் ஏற்பட்டது. மகளே, அமைதியாயிரு என இல்ல தலைவி பாடுபட்ட சிலுவையை முத்தம் செய்ய கொடுத்தார். அமைதி குறைவாக, நான் இல்லை அம்மா, எனக்கு உடுப்பு உடுத்துங்கள் என்றார். ஏன் நீங்கள் நல்ல உடுப்புதானே அணிந்திருக்கிறீர்கள் என கேட்க, நான் போக வேண்டும், எனக்குரிய நல்ல ஆடைகளை அணிவியுங்கள் என்றார். பின்னர் இயேசுமரி சூசை என கூறி பெருமூச்சு விட்ட அல்போன்சா சகோதரி கபிரியேலிடம், என் இதயத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, அது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது அல்லவா என்றார். புன்னகையுடன் இருமுறை பெருமூச்சு விட்டு கண்களை மூடி அமைதியாக படுத்துக்கொண்டார்.
இவர் 1946ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் நாள் இறைவனடி சேர்ந்தார். மறுநாள் காலை 9 மணிக்கு இவரது உடல் ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அல்போன்சாவை புனிதையாக கருதி அவர் இறந்தது முதல் தங்களது விண்ணப்பங்களையும் சமர்ப்பிக்கவும் துவங்கியிருந்தனர். யாரிடமும் அனுமதி பெறாமலே அவரது கல்லறையில் பூ வைப்பதும் மெழுகுத்திரி ஏற்றுவதும் தங்கள் வேண்டுதலை சமர்ப்பிப்பது என அவர்கள் உலகம் தனியாக அல்போன்சாவை சுற்றி ஓடிக்கொண்டிருந்தது. மருத்துவ உலகும் பொதுமக்கள் வியக்கும் வண்ணம் நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டே இருந்தன. வைஸ் போஸ்டுலேட்டரும் தொடர்ந்து தகவல்களை சேகரித்து ரோமுக்கு அனுப்பி தன்னுடைய பணியை செவ்வனே நிறைவேற்றி வந்தார். அதன் பலனாக 12/10/2008 ஆண்டு அல்போன்சா புனித அல்போன்சா ஆனார். மிக குறுகிய காலகட்டத்தில் புனிதையாக உயர்த்தப்பட்டவர் இவரே. பாரத தேசத்தில் முதல் பெண் புனிதையும் இவரே.